கஷ்டப்பட்டு கொண்டே வாழ்க்கை முடிந்து விடாது. நீ இஷ்டப்பட்டதையும் அடைகின்ற வாழ்க்கை இப்பொழுது உனக்கு ஆரம்பமாகியிருக்கின்றது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. உன் வாழ்க்கையை பற்றிய ஒரு சில விஷயங்களையும் உண்மைகளையும் இப்பொழுதே உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று இந்த முருகன் உன்னை சந்திக்க நேரடியாக வந்திருக்கின்றேன். நீ தொட்டிருக்கின்ற இந்த உன் வயதானது என்னை மிகவும் மகிழ்வடையதான் செய்திருக்கின்றது. இவ்வளவு காலங்களை எவ்வளவு சாமர்த்தியமாக நீ கடந்து வந்திருக்கின்றாய் என்று நினைக்கும் பொழுது எனக்கு பூரிப்பாக இருக்கின்றது. என் மீதான நம்பிக்கையை பக்தியை இப்பொழுது எந்த அளவு வளர்த்து கொண்டிருப்பதால் ஒரு சில தடைகளில் இருந்து நீ விலகி இருக்கின்றாய் என்பது உனக்கு தெரியாது. உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் அறிந்திருப்பதால் இப்பொழுது சொல்கின்றேன், உன் வாழ்க்கை நல்ல பாதையில்தான் சென்று கொண்டிருக்கின்றது. தற்சமயம் உன்னை சுற்றி இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் நீ மீண்டு வெளிவரக்கூடிய காலம் வந்திருக்கின்றது. எல்லா பாடங்களையும் சரியாக கற்று விட்டாய். இனி கற்க எந்த ஒரு பாடங்களும் சோதனை என்கின்ற பெயரில் உன்னை சூழாது. கற்றுக்கொண்ட அத்தனை பாடங்களையும் சரியாக பயன்படுத்தி உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய வெற்றியை காணும் நேரம் இது. இந்த முருகனை நம்பினால் எப்பொழுதும் ஏற்றம்தான் என்னுடைய பக்தர்களுக்கு. சிலரால் ஏமாற்றப்பட்ட அந்த வேதனையோடு என் முன்னால் வந்து நிற்கின்றீர்கள். நான் பல முறை கூறியும் அந்த திசை செல்ல வேண்டாம் என்று பல குறிப்புகளை கொடுத்தும் அதன் பின்னாலே சென்று பல வேதனைகளையும் காயங்களையும் வாங்கி கொண்டு என் முன்னால் வந்து அதற்கு மருந்து வேண்டும் என்று நிற்கும் பொழுது எனக்கு எப்படி இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். முன்கூட்டியே பல எச்சரிக்கைகளை செய்தும் அவ்வழி செல்லாமல் இருக்காமல் அதையே நாடி தேடி ஓடி புண்பட்டு வந்து நின்று முருகா காப்பாற்று என்று மீண்டும் என்னை தேடி வந்தால் எந்த நேரத்திலும் நான் உங்களை கைவிடப் போவது இல்லை. அந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டு காப்பாற்றி மீண்டும் எந்த ஒரு தொந்தரவிலும் ஆபத்திலும் சிக்கிக் கொள்ளாமல் நான் காத்தருளி கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லா நேரமும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னுடைய கரத்தை பக்தி என்கின்ற பெயரில் இருக்க பற்றி கொண்டால் போதும், உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றி நான் காண்பிப்பேன். யாரால் மனம் வேதனைப்பட்டிருந்தாலும் இந்த முருகனால் அதற்கு மருந்திடப்படும் என்பதை தெரிந்து கொள். உன்னுடைய மனதின் வலிகளும் காயங்களும் அறியாமல் இல்லை. அத்தனையும் ஆறி உன்னுடைய மனம் லேசாகி உள்ள பூரிப்போடு என்னுடைய ஆலயத்திற்கு நீ வருவாய். இது வெகு தூரம் இல்லை. அந்த நாளும் நேரமும் நெருங்கி வந்திருப்பதை தெரிவிக்கும்படியாக தான் இந்த பதிவு இப்பொழுது உன் செவியில் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. எத்தனை வருடங்கள் சென்றாலும் இந்த முருகனுடைய ஆசீர்வாதங்கள் உனக்குள் எப்பொழுதும் நிறைந்துதான் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை கஷ்டத்தின் பிடியிலிருந்து முடிவுக்கு வரப்போகின்ற நேரம் இதுதான்.
உன்னுடைய வயதானது உன்னுடைய வாழ்க்கையை வெளிப்படுத்தி காண்பிக்கின்றது. எத்தனை வருடங்கள் நீ இத்தனை அனுபவங்களை பெற்று இப்பொழுது ஒரு மனப்பக்குவத்தை பெற்றிருக்கின்றாய் என்பதை தெளிவுபடுத்தக்கூடியதாக விளங்குகின்றது. நல்லதை செய்து நல்ல எண்ணத்தோடு வாழும் பொழுது நல்லதை தான் நாம் சந்திக்கவும் செய்வோம். யாருக்காவது தீங்கு இழைக்க வேண்டும் என்று மனதளவில் நினைத்தால் அதே தீங்கு பிறரின் மூலமாக நம்மை வந்தடையும் என்கின்ற உண்மையை ஒவ்வொருவரும் மனதிற்குள் ஆழமாக புதைத்து வைத்து கொண்டால் யாரும் யாருக்கும் தீங்கை ஏற்படுத்தவோ நினைக்கவோ நிச்சயம் மாட்டோம். ஒவ்வொருவருக்குள்ளும் செய்த கர்மத்தின் வினையை அனுபவித்தே தீர வேண்டும் என்கின்ற பயம் நிச்சயம் இருக்க வேண்டும். எந்த ஒரு துன்பத்தையும் தீங்கையும் பிறருக்கு ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டுமானால் இறைவனுடைய நாமத்தை ஜெபிக்கவும் இறைவனுடைய தரிசனத்தை காணவும் எப்பொழுதும் தயங்கக்கூடாது. எல்லா நேரமும் இறைவனின் நினைவோடு இருந்தால் எல்லா நேரமும் வாழ்க்கையின் நல்ல நேரங்களாக மாறும். உன் வாழ்க்கை மிகப்பெரிய நல்ல எதிர்காலத்தை பெற்றே தீரும். நல்லது நடக்கும்.